ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா டே விலாக் தான். ஆனால் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி டே முடிஞ்சது. அது லாஸ்ட்டில் தான் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து இங்கே மழை இல்லை. காலைல நான் ஒரு 5:30க்கு எழுந்திரிச்சேன், அப்போ மழை பெஞ்சது. ஒரு 6:30 6:45 இருந்து அதுக்கப்புறம் மழை இல்லை. இப்போ வரைக்குமே மழை இல்லை, கொஞ்சம் வெயில் வந்ததுங்க. 2 நாளைக்கு முன்னாடி துவைச்ச துணியெல்லாம் காய வச்சுட்டு இன்றைக்கி மறுபடியும் நான் துணி காய போட்டிருக்கேன். காலையிலேருந்து இன்றைக்கி என்னென்ன வேலை செஞ்சோன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி காலைல அங்கன்வாடியுமே தேஜுவுக்கு 9 மணிக்கு மேலே தான் வர சொல்லியிருந்தாங்க. ஏன்னா காலையிலே மழை பெஞ்சதுங்களா, 9 மணிக்கு மேலே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் டைம் மாறுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் இங்கே மழை காலம், நிறைய பேர் வயலெல்லாம் உழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்படியும் தமிழ்நாடு போகிறதுக்குள்ளே நாற்றெல்லாம் நட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரி வாங்க, காலையிலேருந்து நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சோன்னு பார்க்குறோம். டைம் இப்போ 2 மணி ஆச்சு. நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் குளித்தேன், நிறைய வேலை இருந்தது. ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ 7:50. நான் வீட்டுக்குள்ளே தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அங்கன்வாடியுமே தேஜுக்கு ஒரு 9 மணிக்கு மேலே தான் வர சொல்லியிருக்காங்க. காலையிலே இங்கே மழை பெஞ்சிட்டு ஒரு 7 மணிக்கு மேலே தான் நான் சாப்பாடே செஞ்சேன். இப்போ மழை இல்லை. இங்கே இருக்க கிளைமேட் பாருங்கள். நம்ம வீட்டில் இருந்த கிளாமர் வண்டியை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இது வந்து பெரிய அண்ணா கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நேற்றுலேருந்து தான் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அதனால் இப்போதைக்கு இங்கே இருக்குது. ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் நான் மார்க்கெட் போகணும், வீட்டில் காய்கறியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வண்டியை கொஞ்சம் உள்ளே வச்சு எடுக்கிறது கஷ்டங்க, பாதி நனைஞ்சு போச்சு. பயங்கரமாக புகையும், காலங்காத்தாலே கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுங்கிறதுக்காக வெளியே சமைக்கலை. கொஞ்சோன்னு பாத்திரம் இருக்குது, அதுவும் விளக்கணும். நல்ல வேளை இன்றைக்கி இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருந்த பாவக்காய் கொடி பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. நான் இந்த சைடு வந்தது காரணமே இங்கே பாருங்கள், மறுபடியும் ஸ்டார் ஃப்ரூட் நிறைய வந்திருக்கு. அக்கா போகும்போது கொண்டுட்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்புனாங்க. நான் கூட சொன்னேன்ல, கருமாதி வீட்டிலேருந்து ஃபோன் வந்துருந்துச்சு. சாப்பிட்ட கையோடு கை கழுவுனதும் சேலையை மாற்றிக்கிட்டு அக்கா கிளம்புனாங்களா, அதனால் நான் அவங்களுக்கு பறித்து கொடுத்ததுலேயே எனக்கு வீடியோ எடுக்கிற ஞாபகமே இல்லை. இந்த சைடு நல்லா வந்திருக்கு. பார்க்குறவங்க எல்லாரும் இந்த கிளையில மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால, இந்த காய் வந்திருக்கிறனால இந்த கிளை கீழே படுத்திருக்கா இல்லை உடஞ்சிருக்கான்னு கேட்குறாங்க. அதிகமாக இருக்குங்களா, தாங்க முடியல போல், அதனால் இப்படி கீழே வளைஞ்சு போயிருக்கு. இப்போதைக்கு ஒரு 2 காய் சாப்பிடலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோ கலரில் தெரியும், மற்றதெல்லாம் இன்னும் பழுக்கலை காய். அங்கங்கே தோ அங்கே மேலே ஒரு இடத்துல இருக்கும்.
அங்கே பாருங்கள், அங்கே ஒரு இடத்துல நல்ல நிறைய இருக்குது. அப்புறம் கீழே 4-5 காய் அந்த மாதிரி வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த டைம் லெமனுமே சூப்பராக வந்திருக்கு. நான் கீழே உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே செம்ம முள்ளுங்களா, நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்க முடியாது. இந்த மாதிரி கீழே இருக்கிற கிளையில இருக்கிற லெமன் எல்லாம் அப்பப்போ தேஜு பறிச்சுட்டு வந்துடுறா. இன்னும் கொஞ்சம் பெருசானா தான் நல்லாயிருக்கும். அவளுக்கு ஜூஸ் வேணுமா, அதனால் பறிச்சிட்றா. மேலேயுமே நல்லாயிருக்கு. இந்த வருஷம் சூப்பராக வந்திருக்கு. இந்த இடத்தெல்லாம் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தில் வச்சுருந்தேன். அன்றைக்குமே கொஞ்சம் ஈரமாக இருந்ததுங்களா. இதில் நெருப்பு வச்சுமே இந்த கோழி இப்படி பண்ணி வச்சுருக்கு. இந்த இடம் இதுக்கப்புறம் காஞ்சாதான், எங்கேயுமே தூக்கிட்டு போய் போட முடியாது மற்றவங்க இடத்துல. காஞ்சதுக்கப்புறம் தீ வச்சிடலாம். இப்போ தானம்மா நீ சொன்ன அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு. அது சும்மாவே உடஞ்சி போயிருக்கு. ஏம்மா இப்படி ஊர் சுத்துற? வீட்டில் இருக்கே இல்லை மறுபடியும் போவியா? வீட்டில் தனியாகவே இருக்காளா, அதனால சில நேரம் அங்கே அனுப்புறது, இல்லாட்டி மோஸ்ட்லி இங்கே தான். நல்லா இருக்குங்களா? இது வந்து ஒரு சீசன் முடிஞ்சு மறுபடியும் இப்போ மழை காலங்களா, தண்ணி அதிகமாக இருந்தனால வந்திருக்கு. ஆனால் இப்பயுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த ஸ்டார் ஃப்ரூட்டோட விதை கேட்டிருந்தீங்க. நான் ஒரு 30 விதைக்கு மேலே எடுத்து வச்சுருந்தேன். பாத்திரம் விளக்குற எடுத்துக்கிட்டு அந்த பைப்பு இருக்கு இல்லைங்க, கீழே வச்சோம் அப்படின்னா அந்த விதையை வந்து கோழி சாப்பிடுங்களாம். அதனால் அதுக்கு மேலே வச்சு தான் நான் காய வச்சுருந்தேன். மழை வந்தது அப்படின்னா உள்ளே எடுத்து வச்சுருந்தேன். எனக்கே தெரியாமல் ஒரு நாள் இந்த இடத்துல ஒரு கவர் மாதிரி வச்சு எல்லாத்தையும் மண்ணுக்குள்ளே வச்சுட்டாரு. நான் தேடிக்கிட்டு இருக்கேன், நான் வீட்டுக்குள்ளே வச்சுருந்த விதை எங்கே விதை எங்கன்னு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இருந்தாங்க அந்த டைமில். அப்போ நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்டையுமே கேட்குறேன், நான் வச்சுருந்த விதை எங்கங்கன்னு. என் மாமனார்கிட்ட அவங்க கேட்டாங்க, இங்கே உன்னோட பூச்சோ விதை வச்சுருந்துச்சு, அதை வந்து தமிழ்நாடுக்கு அனுப்பணும், நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் தான் எடுத்து விதைச்சிட்டேன்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த விதையை உங்களுக்கு அனுப்பியிருந்தாலும் கூட இந்நேரம் கொஞ்சம் செடி வந்திருக்குமோ என்னவோ. அவங்க விதைச்சது வளரவே இல்லை, வேஸ்ட்டாக போச்சுங்க. இதை கூட இப்படி பண்ணுறாங்களே நினைப்பீங்களோன்னு தான் அதுக்கப்புறம் நான் சொல்லவே இல்லை வீடியோவில். இப்போ காய் வந்திருக்கு, இதுக்கப்புறம் நான் எடுத்து வைக்க முடிஞ்சால் எடுத்து வைக்கிறேன். நான் கேட்டேன் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு சந்தோஷப்பட்டிருந்தீங்களா, மன்னிச்சுக்கோங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வைக்கும்போது பார்க்கலாம். சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ பருப்பு வெந்துட்டுருக்கு, பாசி பருப்பு தான். உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு உட்காந்துருக்கேன். மேடம் பாருங்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்மளோட ஹெல்ப்பை தேட மாட்டாங்க, பூ போடுறாங்க. இது வந்து அவங்க மாமியார் கற்றுக் கொடுத்தது. நல்லா இருக்கா?
இப்போ வந்து பாப்பா சாப்பிட்றா. கருவேப்பிலை பொடியோட சாப்பிட்றேன்னு சொன்னால் அதுதான் நல்லெண்ணெயோட கொடுத்துருக்கேன். பொடி அவ்வளோதாங்க, தீரப்போகுது. இன்னும் 2 டைம் சாப்பிட்டா தீந்துடும். அடிக்கடி கருவேப்பிலை பொடி, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பாப்பாவுக்கு அன்னைக்கெல்லாம் மீன் கூட நல்லெண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து ஒரு சஜஷன் உங்ககிட்ட கேட்கணும். இது ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான். இங்கே பாருங்கள், அந்த புல்லட் மிக்ஸி ஜார் சிறுசு ஒன்று. இது இப்படியே கொடுத்துருந்தாங்க. ரிட்டன் பண்ணலாமா வேணாமாங்கிற குழப்பத்தில் அவங்க எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரியே வச்சுருந்தேன். ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன். இதுவும் மிக்ஸி ஜார் தான். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ரெண்டும் சேர்த்து 412 ரூபாய்க்கு வாங்கினேன். என்னோடய மிக்சியில் அந்த நம்ம அரைக்கிறது மாற்றம்ல இந்த மாதிரி 4 பக்கட்டும் இப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வச்சுருக்கிற மிக்சியில் வந்து 2 பிளேடு, 2 4 6 பிளேடு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை புல்லட் ஜார் மிக்சியெல்லாம் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா அரைப்பட்டுச்சு. இது வாங்கி எப்படி ஒரு வாரம் இருக்கும். ஃபஸ்ட்டே நான் இதில் வந்து மிளகு தான் போட்டு ட்ரை பண்ணேன், அரைப்பட்டுச்சு. ஆனால் இது வாங்கினதில் எதுவும் இல்லை, ரெண்டுமே அரைப்படுதுங்க. ஒரு பயம் என்னென்னா, இது வந்து இப்படி நிற்கிற மாதிரி அரைச்சா கூட அந்த பயம் எனக்கு வந்திருக்காது. இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி இப்படி தலைகீழ தானே வச்சு அரைக்கிறோம். அப்படிங்கிறப்போ எல்லா புல்லட் மிக்சி ஜார்லேயுமே இந்த ஒயிட் கலர் பெல்ட் மாதிரி ஒன்று இருக்கும், அது கொடுத்துருப்பாங்களா இல்லை? இது எனக்கு ஃபஸ்ட் டைம். நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இது யூஸ் பண்ணலாம்ல. இங்கே பாருங்கள், இந்த பெல்ட்டு எனக்கு லூஸாக இருக்குது, நான் கையிலே எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. நான் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பெல்ட்டு தனியாக கழட்டிக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லா மிக்சி ஜார்லேயுமே இப்படி தானா? இதை வந்து எடுக்க முடியாதான்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். பயமாக இருக்குது உண்மையாகவே இது இப்படி வந்தனால. ரெண்டுலேயுமே அதே மாதிரி லூஸாக இருக்குது. நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட வேறு இன்னும் சொல்லலை. ஆனால் ஆர்டர் பண்ணும்போது சொன்னேன். வீடியோ பார்க்க மாட்டாங்க, இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது வாங்கியிருக்க, நான் வந்து இது பயமாக இருக்குங்க அரைக்காமல் வச்சுருக்கேன்னு சொன்னேன்னா திட்டு விழும். இந்த பெல்ட்டு மாதிரி இருக்குல்ல, இது வந்து அட்டாச்சு அப்படியே இருக்குமா இல்லை நம்ம கழட்டி கழுவிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்களா என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா ப்ளீஸ்? 400 ரூபாய்க்கு மேலே வாங்கினேன். அதுவும் இது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, தேஜுவுக்கு வந்து டெய்லியும் காலையில் பால் குடிக்கிறா. நீங்கள் வந்து பாலாவது கொடுங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இதில் மூடியெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் ஓகே, இதுலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த டேமேஜும் இல்லை, மிக்சியில் செட் ஆகுது. இந்த பெல்ட்டு மட்டும்தான் பிரச்சனை, சரிங்களா? இது ட்ரை ஃப்ரூட்ஸ், அத்திப்பழம், பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் தனித்தனி பாக்கெட்டாக வாங்கி கொஞ்சம் ஊற வச்சு பாலோடு சேர்த்து கொஞ்சம் காலையில் ஜூஸ் மாதிரி கொடுக்கணும், ட்ரை ஃப்ரூட் ஜூஸ். அதுக்காக இது வாங்கியிருந்தேன். இதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள், இல்லை இதுக்கு வேறு ஏதாவது சஜஷன் இருக்கான்னு எனக்கு வீடியோவில் சொல்லுங்கள். செம்ம ஹாப்பிங்க, இன்னைக்கு வெயில் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம். பாப்பா அங்கன்வாடிக்கு ரெடி பண்ணிட்டேன், போலவா. வந்த உடனே தலை முதல்ல குளிக்கணும். வாமா, என்னம்மா பார்க்குற, வா.
பண்ண அங்கன்வாடிக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வீட்டில் இருக்க அந்த வெள்ளை எலி இருக்குல்லங்க, அது வந்து இந்த புல்லு தான் சாப்பிடும். கொஞ்சம் கொண்டு போக போகிறேன். இங்கேருந்து சும்மா அப்பப்போ ஆட்டுக்குட்டியை விட்டு தான் இதை மேய விடுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், உள்ள புல் நிறைய இடத்துல நல்லா இருக்குது.
ଗୋରୁ ନାହିଁ, ଛେଳି ନାହିଁ, ସବୁ ତ କାଟି ବିକିଦେଲା।
எலி எலி முசா
ମୂଷା
ஆ சாப்பிடும்.
ମା ମୂଷା ଗାଡ଼ି ବାବୁ ମା ପଡ଼ିକୁ।
அங்கன்வாடியிலே கறிக்கருவா இருந்தது. இவ்வளோ தான் புல் அறுத்துருக்கேன். இதுவே 2 நாளைக்கு வரும். நாளைக்கும் தேஜு அங்கன்வாடி கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் கொண்டுட்டு போகலாம். தேஜு உள்ளே விளாண்டுட்டு இருக்கா. பாய். 4 நாள் மழை பெஞ்சதில் நடக்கிற பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாதை இப்படி இருக்குன்னு அருவருப்பு படுறதா? இது ஓரத்தில் இந்த செடியெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? நல்லா க்ரீன் கலரில். அதை ரசிச்சுட்டு போகிறதான்னு தெரியல, அதனால் அதை எடுத்துகிட்டு இருந்தேன். கொஞ்சம் மோசங்க இந்த இடம். இப்போ எலி இருக்கிறது வந்து சாமி ஃபோட்டோ கீழே நிற்கிது சரிங்களா. காலையில் கொஞ்சம் பசியில் இருக்குமேன்னு தேடி அது இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கொடுக்கலாமேன்னு தான் புல் கொடுத்துருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் டிக்டாக் வீடியோவில் தான் இது பார்த்தேன். சேம் அதே மாதிரியே புல் சாப்பிடும் பாருங்களேன். இப்போ வந்து டைம் ஒரு 11:40 இருக்கும். தேஜு அங்கன்வாடியில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் குழம்பு தாளித்து விட்டுருந்தேன். மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடியே டைம் ஆயிடுச்சுன்னு கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தா பாருங்கள் என்னென்னு கருந்தேள். இதில் ஒரு சேலை வந்து வீட்டுக்குள்ளே இருந்தது, இன்னொரு சேலை வந்து நேற்று சாயங்காலம் குளிக்கும்போது ஈரமாக இருந்த சேலையை வெளியே போட்டிருந்தேன். அதுக்குள்ளே எங்கேயோ இருந்திருக்கும் போல். நானும் உதறி தாங்க சர்ஃபெக்சலில் ஊற வச்சு தான் எப்போதுமே அலசுவோம். அப்படி இருந்தும் அது அப்படியே கடிச்சிட்டு இருந்திருக்கு போல், தெரியல. நல்ல வேளை முதல்ல எப்போதுமே பாப்பாவோட சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் அலசிட்டு அதுக்கப்புறம் தான் பெரிய ட்ரெஸ் அலசுவேன். அந்த மாதிரி அலசி போடும்போது இப்படி துணியை விலக்கி பார்க்குறேன், இருக்குது பாருங்களேன். இது இங்கே நார்மலாக மழை பெஞ்சாவே வீட்டுக்கிட்ட ஒரு 3-4 டைம் வந்து அடிச்சிருக்கோங்க. தேஜுவே ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறா, அப்பா வீட்டுக்குள்ளே அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற இடமெல்லாம் சிமெண்ட்டு பூசிடலாம்ப்பா, பயங்கரமாக பூச்சி வருதுன்னு சொல்லிகிட்டு இருந்தா. பார்த்தீங்களா, உயிரோடு இருக்குது. அது எப்படி ஓடும் பாருங்கள். நானும் வெளியே தள்ளிட்டு அடித்ததுக்கப்புறம் துணி அலசலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சொல்லுவீங்கல்ல இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி பயப்படாமல் இருக்கீங்க, நான் எப்படி கத்துறேன்னு கேளுங்களேன்.
வெளியே வந்து வந்துருச்சு. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இனிமேல் சேலையை கீழே போடவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நேற்றுமே சாயங்கால நேரத்தில் குளிச்சேங்களா, குளித்த உடனே மறுபடியும் என்னத்தை தண்ணியிலே நிற்கிறோம், சளி பிடிக்குமேங்கிறதுக்காக அலசாமல் வச்சுருந்த சேலைக்குள்ளே எங்கிட்டோ இருந்திருக்குது. இங்கே பாருங்களேன், நான் பார்த்த இடம் இதுங்களா. இந்த கயிறெல்லாம் வேற இருந்தனால எனக்கு சரியாக தெரியவே இல்லை. சரி, வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். கொன்னாச்சு. இன்னும் இதுலேருந்து எத்தனை வரப்போதோ கடவுளே. எல்லா ட்ரெஸ்ஸையும் துவைச்சி முடிக்கிறதுக்கு 12:30 12:40 ஆயிடுச்சுங்க. முடிச்சதுக்கப்புறம் தான் குளித்தேன். நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது கத்திக்கிட்டு இருந்த வாண்டெல்லாம் இதுதான். ரெண்டு ஆள் சேர்ந்தாவே சமாளிக்க முடியாது. இதில் 3 பேர், அதில் ஒரு ஆள் ரொம்ப சின்ன பிள்ளை. அநியாய மோசம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. டைம் இப்போ 5:30 ஆயிடுச்சு. சாயங்காலம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் குளிச்சதுக்கப்புறம் தான் மறுபடியும் நான் கட்டியிருந்த சேலையெல்லாம் வேறு துவைச்சேங்களா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பாப்பா இப்போ தூங்கிட்டு இருக்கா. நான் இதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.